Welcome back to our channel five minutes botany. இந்த விட நம்ம என்ன டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெயிலோடைய தாக்கம் வந்து அதிகமாக இருக்கிறதுனால பள்ளிகள் திறப்பை வந்து பார்த்திங்கன்னா மேலும் ஒரு வாரம் ஒத்தி வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பள்ளி கல்வித்துறை அதிகாரிகள் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறை அமைச்சருக்கு வந்து பரிந்துரை கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால தான் தமிழகத்தில் ஜூன் பத்தாம் தேதி பள்ளிகள் திறப்புக்கான எந்த ஒரு முன் ஏற்பாடும் இது வரைக்கும் நடக்கலை, எல்லாமே ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அந்த எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கோசரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா வெயிலோடைய தாக்கம் எப்படி இருக்குது, அதுக்கு மேலே நம்ம ஃபைனல் பண்ணி ஸ்கூல்ஸ் வந்து ரீஓப்பன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆலோசனை கூட்டம் வந்து நடத்தப்பட இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக முதல்வருமே வந்து பார்த்தீங்கன்னா டெல்லி செல்ற இருக்கிறதுனால இப்போ இருக்கக்கூடிய அந்த பள்ளிகள் திறப்பு குறித்து எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா பேசலை. ஒரு ஏழாம் தேதி எட்டாம் தேதி போனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அகெயின் வந்து பள்ளிகள் திறப்பதற்கு ஒரு நாள் தான் இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் வெயிலுடைய தாக்கம் அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களுடைய கருத்துக்களை மேற்கொண்டு பள்ளிகள் திறப்பை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு ஒத்தி வைக்க போகிறதா சொல்லி ஊடகத்தலங்களில் நமக்கு ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் வெளியான முக்கிய தகவல் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அதன் அடிப்படையில் ஊடகத்தலங்களில் வெளியான தகவல், தமிழ்நாட்டில் பள்ளிகள் திறப்பு ஜூன் பத்தாம் தேதி திறக்கப்படும் என்று தமிழக பள்ளி கல்வித்துறையால் அறிவிக்கப்பட்டது. தற்போது தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பை மேலும் மூன்று வாரம் ஒத்திவைக்கப்பட வேண்டும் என்று அரசியல் கட்சி தலைவர்கள் கோரிக்கை வைத்து வருகிறார்கள். அதன் அடிப்படையில் கோடை வெயிலின் தாக்கம், கோடை மழையின் தாக்கம் தொடர்ந்து அதிகரித்து வண்ணம் உள்ளது. தமிழகத்தில் பெரும்பான்மையான மாவட்டங்களில் கோடை வெப்ப அலைகள் அதிகமாக உள்ளதால் பள்ளிகள் திறப்பை மேலும் ஒரு வாரத்திற்கு ஜூன் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு தள்ளி வைக்க வேண்டும் என்று ஒரு கோரிக்கை எழுந்துள்ளது. அது மட்டும் இல்லாமல் வெளியூர் சென்றுள்ள மாணவர்கள் மீண்டும் சொந்த ஊருக்கு செல்ல ஏதுவாக எந்த ஒரு இடையூறும் இல்லாத வகையில் பள்ளிகள் திறக்கும் தேதியினை தமிழக அரசும் தமிழக பள்ளி கல்வித்துறையும் சேர்ந்து இறுதி முடிவு செய்யப்பட வேண்டும் என ஒரு அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மத்திய கல்வி வாரியத்தில் இருக்கக்கூடிய சிபிஎஸ்இ பள்ளிகளுமே வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி தான் திறக்கப்பட இருக்கிறது. அதே போல் தமிழ்நாட்டிலும் பள்ளிகள் திறப்பை ஜூன் இருபதாம் தேதிக்கு மேல் திறக்கப்பட வேண்டும், ஒத்திவைக்கப்பட வேண்டும் என்று ஆசிரியர்கள், பெற்றோர்கள், மாணவர்கள், அரசியல் கட்சி தலைவர் தலைவர்கள் கோரிக்கை வைத்துள்ளார்கள். விரைவில் நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வெளியான விட்டது. நாளைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகள் திறக்கும் தேதிகள் குறித்து தமிழக பள்ளி கல்வித்துறை வந்து ஆலோசனை. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசுடன் வந்து பார்த்தீங்கன்னா எந்த டேட்டில் ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணலான்னு சொல்லி கேட்க போகிறாங்க. பள்ளிகள் திறப்பு எப்போது? தமிழ்நாட்டில் பல்வேறு பகுதிகளில் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருப்பதால் மாவட்ட முதன்மை கல்வியாளர்கள் அங்குள்ள நிலைமையினை நேற்று கல்வித்துறை அதிகாரியுடன் எடுத்து சொல்லியிருக்காங்க. பள்ளிகள் திறப்பு பொறுத்தவரைக்கும் ரெண்டு தேதிகளை வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணி வச்சிருக்காங்க கல்வித்துறை. விரைவில் வந்து அந்த ரெண்டு தேதிகளில் எப்படி பள்ளிகளை திறக்கலாம், முதற்கட்டமாக திறக்கலாமா, இரண்டாம் கட்டமாக வகுப்புகளுக்கு பள்ளிகளை திறக்கலாமா அப்படிங்கிற மாதிரி ஆலோசனை செய்ய இருக்கிறார்கள். ஸோ இதான் அப்டேட்டு. மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவன் கல்விமலர் யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு வச்சுக்கோங்க. Five minutes botany YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.